கொள்முதல் பதிவேடில் வந்து 2 அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஒன்று புதிதாக சேர் ஒரே விலை தரவை பதிவிறக்கம். புதிதாக சேர் ஒரே விலையில் வந்து என்னென்னா 5 நாளுக்கு ஃபஸ்ட்டு வந்து புதிதாக சேரில் வந்து ஒரு நாள் தான் நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இதில் வந்து 5 நாளைக்கு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். டேட்டை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வர அப்படின்றத. அப்புறம் வந்து பசும்பாலா எருமை பாலான்றதை வந்து பால் வகை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து சம விகிதம் என்னன்றதை போட்டுக்கணும். ஃப்ளாட் ரேட் என்னன்னு போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து தரவு உருவாக்க கொடுத்தோன்னா, இந்த மாதிரி 5 நாளுக்குரிய டேட்டா வந்துடும். அந்த 5 நாளைக்கு டேட்டா என்ட்ரி போட்டுட்டு இங்கே சேமிக்கன்னு கொடுத்தோம் அப்படின்னா சேவை இந்த மாதிரி 5 நாளைக்கு டேட்டா போடணும். இந்த மாதிரி 5 நாளைக்கு டேட்டா போட்டு சேமின்னு கொடுத்தோன்னா சேவ் ஆயிரும். இப்போ நம்ம எந்த தேதியில் என்ட்ரி போட்டோமோ அந்த தேதி வந்து இங்கே கொடுக்கணும். அப்புறம் தேதி வாரி தேடல் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ட்ரி போட்ட எல்லாமே இந்த இதில் வந்துடும் ஃபீல்டில். அது வந்து பால் தொகை மொத்த காலையில் எவ்வளோ ஊற்றுனாங்க மாலை எவ்வளோ ஊற்றுனாங்கன்றது வந்துடும். பால் அளவும் கீழே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து தரவை பதிவிறக்கம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா அது வந்து டவுன்லோட் ஆகும், எக்ஸலாக டவுன்லோட். தரவு பதிவிறக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அறிக்கையில் வந்து பிடிஎஃபாவோ எக்ஸலாவோ நமக்கு வேணும்னா எதில் வேணுமோ அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.